பெருமக்களே, ஆகஸ்ட் மாதம் ஆறாம் தேதி இனிய நாளாய் இந்த நாள் இருக்கட்டும். ஆண்டவர் தோற்றம் மாறினார். அழைக்கப்பட்ட திருதூதர்களில் மூவரை அழைத்துச் சென்று மலையிலே தோற்றம் மாறினார். தான் மகத்துவமிக்கவர், மாண்பு கொண்டவர் என்பதை அவர்கள் அறியச் செய்தார். இந்த நல்ல பெருவிழாவை திருச்சபையோடு சேர்ந்து இன்றைக்கு கொண்டாடி மகிழ நாம் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். இந்த நாளுக்கு நமக்கு தரப்பட்டிருக்கின்ற இறை வார்த்தை தானியேலினுடைய நூலிலிருந்து கொடுக்கப்பட்டிருக்கின்ற இறை வார்த்தையை இப்பொழுது வாசிக்க கேட்போம்.
அவருடைய ஆடை வெண்பனி போல இருந்தது. இறைவாக்கினர் தானியேல் நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் ஏழு, இறை வார்த்தைகள் ஒன்பது முதல் பத்து மற்றும் பதிமூன்று முதல் பதினான்கு முடிய. நான் பார்த்து கொண்டிருக்கையில் அரியணைகள் அமைக்கப்பட்டன. தொன்மை வாய்ந்தவர் அங்கு அமர்ந்தார். அவருடைய ஆடை வெண்பனி போலவும் அவரது தலைமுடி தூய பஞ்சு போலவும் இருந்தன. அவருடைய அரியணை தீக்கொழுந்துகளாயும் அதன் சக்கரங்கள் எரி நெருப்பாயும் இருந்தன. அவர் முன்னிலையிலிருந்து நெருப்பாலான ஓடை தோன்றி பாய்ந்தோடி வந்தது. பல்லாயிரம் பேர் அவருக்கு பணிபுரிந்தார்கள். பல கோடி பேர் அவர் முன் நின்றார்கள். நீதிமன்றம் தீர்ப்பு வழங்க அமர்ந்தது. நூல்கள் திறந்து வைக்கப்பட்டன. இரவில் நான் கண்ட காட்சியாவது, வானத்தின் மேகங்களின் மீது மானிட மகனை போன்ற ஒருவர் தோன்றினார். இதோ தொன்மை வாய்ந்தவர் அருகில் அவர் வந்தார். அவர் திருமுன் கொண்டு வரப்பட்டார். ஆட்சியுரிமையும் மாட்சியும் அரசும் அவருக்கு கொடுக்கப்பட்டன. எல்லா இனத்தாரும் நாட்டினரும் மொழியினரும் அவரை வழிபட வேண்டும். அவரது ஆட்சியுரிமை என்றும் உள்ளதாகும். அதற்கு முடிவே இராது. அவரது அரசு அழிந்து போகாது. ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் தொண்ணூத்தேழு. உலகனைத்தையும் ஆளுகின்ற உன்னதராம் நம் ஆண்டவர் ஆட்சி செய்கின்றார், ஆட்சி செய்கின்றார். உலகனைத்தையும் ஆளுகின்ற உன்னதராம் நம் ஆண்டவர் ஆட்சி செய்கின்றார், ஆட்சி செய்கின்றார். ஆண்டவர் ஆட்சி செய்கின்றார், பூவுலகும் மகிழ்வதாக. திரளான தீவு நாடுகள் களிகூர்வனவாக. மேகமும் காரிருளும் அவரை சூழ்ந்துள்ளன. நீதியும் நேர்மையும் அவரது அரியணையின் அடித்தளம்.
உலகனைத்தையும் ஆளுகின்ற உன்னதராம் நம் ஆண்டவர் ஆட்சி செய்கின்றார், ஆட்சி செய்கின்றார்.
விண்ணிலிருந்து வந்த இக்குரல் ஒலியை நாங்களே கேட்டோம். திருத்தூதர் பேதுரு எழுதிய இரண்டாம் திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் ஒன்று, இறை வார்த்தைகள் பதினாறிலிருந்து பத்தொன்பது வரை. சகோதரர் சகோதரிகளே, நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் வல்லமையையும் வருகையையும் பற்றி நாங்கள் உங்களுக்கு தெரிவித்த போது சூழ்ச்சியாக புனைந்த கதைகளை ஆதாரமாக கொண்டு பேசவில்லை. நாங்கள் அவரது மாண்பை நேரில் கண்டவர்கள். என் அன்பார்ந்த மைந்தர் இவரே, இவர் பொருட்டே நான் பூரிப்படுகிறேன் என்று மாட்சிமிகு விண்ணகத்திலிருந்து அவரை பற்றிய குரல் ஒலித்தபோது தந்தையாகிய கடவுளிடமிருந்து மதிப்பும் மாட்சியும் பெற்றார். தூய மலையில் அவரோடு இருந்தபோது விண்ணிலிருந்து வந்த இக்குரல் ஒலியை நாங்களே கேட்டோம். எனவே இறைவாக்கினர் கூறியது இன்னும் உறுதியாயிற்று. அவர்கள் கூறியதை நீங்கள் கருத்திற்கொள்வதே நல்லது. ஏனெனில் பொழுது புலர்ந்து விடிவெள்ளி உங்கள் இதயங்களில் தோன்றும் வரை அது இருண்ட இடத்தில் ஒளிரும் விளக்கை போன்றது. ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
இறைவனுக்கு நன்றி.
அல்லேலூயா, அல்லேலூயா. என் அன்பார்ந்த மைந்தர் இவரே, இவர் பொருட்டு நான் பூரிப்படைகிறேன். அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மார்க் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
மார்க்கு நற்செய்தி ஒன்பதாவது பிரிவு இரண்டிலிருந்து ஒன்பது வரை உள்ள இறைவார்த்தைகள்.
அக்காலத்தில் இயேசு பேதுருவையும் யாக்கோப்பையும் யோவானையும் அழைத்து ஓர் உயர்ந்த மலைக்கு அவர்களை மட்டும் தனிமையாக கூட்டிக் கொண்டு போனார். அங்கே அவர்கள் முன் அவர் தோற்றம் மாறினார். அவருடைய ஆடைகள் இந்த உலகிலே எந்த சலவைக்காரரும் வெளுக்க முடியாத அளவுக்கு வெள்ளை வெளேரென ஒளி வீசின. அப்பொழுது எலியாவும் மோசேயும் அவர்களுக்கு தோன்றினர். இருவரும் இயேசுவோடு உரையாடி கொண்டிருந்தார்கள். பேதுரு இயேசுவை பார்த்து, ரபி, நாம் இங்கேயே இருப்பது நல்லது. உமக்கு ஒன்றும் மோசேக்கொன்றும் எலியாவுக்கு ஒன்றுமாக மூன்று கூடாரங்களை அமைப்போம் என்றார். தாம் சொல்லுவது என்னவென்று அவருக்கு தெரியவில்லை. ஏனெனில் அவர்கள் மிகுந்த அச்சம் கொண்டிருந்தார்கள். அப்பொழுது ஒரு மேகம் வந்து அவர்கள் மேல் நிழலிட, அந்த மேகத்தில் நின்று, என் அன்பார்ந்த மைந்தர் இவரே, இவருக்கு செவி சாயுங்கள் என்று ஒரு குரல் ஒலித்தது. உடனடியாக அவர்கள் சுற்றும் முற்றும் பார்த்தார்கள். தங்களது அருகிலே இயேசு ஒருவரை தவிர வேறு எவரையும் காணவில்லை. அவர்கள் மலையிலிருந்து இறங்கி வந்து கொண்டிருந்த போது அவர், மானிட மகன் இறந்து உயிர்த்தெழும் வரை நீங்கள் கண்டதை எவருக்கும் எடுத்துரைக்க கூடாது என்று அவர் அவர்களுக்கு கட்டளையிட்டார். கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
ஒத்தமைவு நற்செய்தியாகிய மத்தேயு, மார்க்கு, லூக்கா இந்த மூன்று நற்செய்திகளிலுமே இந்த நிகழ்வு பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த நிகழ்வை நாம் பார்க்கின்ற பொழுது ஆண்டவர் மலையிலே உரு மாறினார். எந்த சலவைக்காரரும் வெளுக்க முடியாத அளவுக்கு வெள்ளை வெளேரென அவருடைய ஆடைகள் மிளிர்ந்தன. வானத்திலிருந்து குரலொலி கேட்டது என்பதையெல்லாம் நாம் இந்த செய்தியின் வாயிலாக அறிய பார்க்கின்றோம். பேதுரு இதை உறுதிப்படுத்துகின்றவாறு தன்னுடைய மடலிலே அவர் குறிப்பிட்டு கூறுகின்றார், நாங்கள் கண்டோம், என் அன்பார்ந்த மைந்தர் இவரே, இவர் பொருட்டு நான் பூரிப்படைகிறேன் என்று குரலொலி கேட்டது. தந்தையாகிய கடவுளிடமிருந்து மதிப்பும் மாட்சியும் அவர் பெற்றார். இக்குரலொலியை நாங்களே கேட்டோம் என்று அவர் உறுதிப்படுத்துவதை அவருடைய மடலிலே நாம் அறிய பார்க்கின்றோம். கடவுள் தன் மகனாகிய இயேசுவை மாட்சிப்படுத்துகின்றார். மாண்புக்கு உரியவராகவே அவர் இருக்கின்றார். இந்த மாண்பு, இந்த மகத்துவம், இந்த மாட்சிமை எல்லாமே அவருக்கே உரித்தானது. அந்த மாட்சியிலே அவர் நமக்கும் பங்கு கொடுக்கின்றார். சிலுவையை ஏற்று மரித்து உயிர்த்த பின்னர் தந்தையினுடைய வலது பக்கம் அமருகின்ற பாக்கியத்தை அவர் பெற்றார்.
இத்தகைய மாட்சியை தந்தையாம் கடவுள் அவருக்கு கொடுத்தார் என்றால் அவர் தந்தையினுடைய விருப்பத்தை பூவுலகிலே நிறைவு செய்தார். எதற்காக தன்னை அனுப்பினாரோ அதை நிறைவு செய்து அந்த நல்ல அற்புதமான பணியினை மிக தெளிவாக மனுக்குலத்தினுடைய மீட்புக்காக தன்னை அவர் ஒப்பு கொடுத்த அந்த நல்ல செயலினால் தந்தையாம் கடவுள் அவரை மாட்சிமைப்படுத்துகின்றார். மண்ணுலகிலே வாழுகின்ற நாமும் இத்தகைய நல்ல பணியினை செய்வோமையானால் ஆண்டவர் இயேசு சொன்னது போல, நன்று நம்பிக்கைக்குரிய நல்ல ஊழியரே என்று நம்மையும் பார்த்து அந்த மாட்சியிலே பங்கெடுக்க அழைப்பார். உங்களுக்காக நான் ஆயத்தப்படுத்தி இருக்கின்ற அந்த வான்வீட்டை வந்து சுதந்திரித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லி நான் கூறுவேன் என்று ஆண்டவர் கூறியிருக்கின்றார். இத்தகைய நல்ல மாட்சிமையிலே நாம் பங்கெடுக்க வேண்டும் என்று சொன்னால் தந்தையினுடைய திருவுளத்தை அறிந்து அவரது விருப்பத்தை நிறைவு செய்யும் மக்களாய் நாம் வாழ்வோமேயானால் இவர் பொருட்டு நான் பூரிப்படைகின்றேன் என்று நம்மையும் பார்த்து கூறுவார் நம் தந்தையாகிய கடவுள். அத்தகைய நல்ல மேலான ஆசீருக்காக நாம் அவருடைய விருப்பத்தை அறிந்து செயலாற்ற நம்மை ஒப்புக் கொடுப்போம். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாய் இருக்கட்டும் என்று மனதார வாழ்த்துகின்றேன். இணைந்திருங்கள், கேட்டு மகிழ்ந்து இறைவனை துதியுங்கள். ஆமென்.